ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா Servaroyan Temple, அந்த டெம்பிள் தான் போகிறோம். அந்த டெம்பிளில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்க்கலாம். அந்த டெம்பிள் வந்து ரெண்டாயிரம் வருஷம் பழமையான டெம்பிள். அது இல்லாமல் ஏற்காடோட ஹையஸ்ட் பீக் அந்த டெம்பிள் தான்.
Super super.
வேறு எதுவுமே இல்லை. அங்கே போனீங்கன்னா இந்த பைக், என்ன பைக் அது, இந்த பைக் ஓட்டுற மாதிரிலாம் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது.
Zip line
அப்புறம் zip லைன்லாம் இல்லை, ராட்னம் இருக்குது. அப்படின்னா சூப்பு ட்ரை பண்ணுங்கள். இங்கே மொடவாட்டுக்கால் சூப்புன்னுவாங்க, நல்லாயிருக்கும். அப்படியே சூப் முடிச்சுட்டு லைட்டாக மேகி அதெல்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் இன்னும் பெட்டராகவே இருக்கும். பட் அந்த ரோ
அது அங்கே போயிட்டு அங்கே என்ன இருக்குன்றதை லைவாக காட்டுவோம். ஓ செம்ம சில் என்ற காற்று என்னை இழுக்கின்றது. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்வராயன் கோயில் என்று குகை கோயில்னு சொல்லுவாங்க ஏற்காட்டில். அது உள்ளே வீடியோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் உள்ளே போனேன். அது ரொம்ப அந்த குகைக்குள்ளே போகிறப்ப செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் இங்கேருந்து பாருங்கள், இதுதான் அந்த இடம். இதை உள்ளே போய் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு இரண்டாயிரம் வருஷம்லாம் சொல்கிறாங்க. அவங்க வருஷத்தை கரெக்டாக மென்ஷன் பண்ண முடியல. பட் ஆனால் அந்த குகைக்குள்ளே போகிறப்போ ஒரு நல்ல நல்ல ஒரு மாதிரி இருந்துச்சு. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஸ்பாட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஜியோ தான் ப்ராப்ளம்.
நம்ம ஊரில் இருந்துட்டு இந்த லேண்ட்ஸ்கேப்பை பார்க்கறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இங்கேயும் இப்போ ஒரு வியூ தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு இங்கேருந்து ஒரு வியூ பாயிண்ட்லேருந்து நடந்து போயிட்டுருக்கேன். இந்த சைடு போகிற வழி நல்லா இருக்குது. அது மட்டும் காட்டலான்ட்டு தான் இங்கே போயிட்டுருக்கேன். ஓ வா, செம்மையாக இருக்குல்ல அந்த பிளேஸு. எப்படி இருக்கு பாருங்க. சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா? வைப் பண்ணுறதுக்கான பக்காவான ஸ்பாட்டு.
இதுதான் ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருக்குது. நான் பார்த்ததுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபாரஸ்ட்லாம் வரும். ஃபாரஸ்ட் உள்ளே போகிற அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு வேணாம், இது ஓகே. நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது இந்த இடம். நல்லா பாருங்களேன், அதுவும் இருக்குங்க. எப்படி கரெக்டாக உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஓகே, அந்த பிளேஸ் இருக்குல்ல, அதுதான் Yercaud. இப்போ நம்ம இங்கே இருக்கோம், சும்மா டாப்பில் இருக்கோம். டாப்பில் இருந்து சும்மா மாசாக பண்ணிகிட்ருக்கோம்.
சுட்டு தரீங்களா சட்டியா?
இந்த இடம் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதனால தான் இவ்வளோ தூரம் அந்த வீடியோ பண்ணுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இருந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நானும் ட்ரை பண்ணேன், செம்மையாக இருக்குது. ஏதோ சும்மா அப்படின்லாம் சொல்லல, நிஜமாலுமே சொல்கிறேன். இந்த இடத்துல வந்தீங்கன்னா இந்த கண்டிப்பாக இந்த டீ ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. டெஃபினட்டாக ஒரு tea லவருக்கான பெஸ்ட்டு ஸ்பாட்டுன்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். மாதம் ஒரு பாட்டி நான் வடுகப்பட்டி போயாட்டி, வலது கையை நீட்டி நான் மலையோட பேசாட்டி. மாசம் ஒரு பாட்டி நான் வடுகப்பட்டி போயாட்டி, வலது கையை நீட்டி நான் மலையோட பேசாட்டி.